ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு மார்கழி மாதம் இருபத்தி நான்காவது நாள். இன்றைக்கு நாம பாராயணம் பண்ண வேண்டிய திருப்பாவையினுடைய இருபத்தி நான்காவது பாசுரம், திருப்பள்ளி எழுச்சியினுடைய நான்காவது பாடல், அதனுடைய பொருள், இது எல்லாத்தையுமே இன்னைக்கு பதிவில் பார்க்கலாம். முதல்ல திருப்பாவையினுடைய இருபத்தி நான்காவது பாசுரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை சற்றாய் திரள் போற்றி, கொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் எறிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் சேவகமே ஏத்திப் பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய். ஆண்டாள் நாச்சியார் அருளியிருக்கின்ற திருப்பாவையினுடைய இருபத்தி நான்காவது பாசுரம் இது. இந்த பாசுரத்தை போற்றி பாசுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாசுரத்துல கண்ணபிரானினுடைய வீரதீர செயல்களை எல்லாம் நிறைவோடு குறிப்பிட்டிருப்பார் ஆண்டாள் நாச்சியார். இந்த பாசுரத்தை குழந்தைகளுக்கெல்லாம் நாம பாராயணம் பண்ணி வழிபாடு செய்ய பழக்கணும் அப்படின்னா குழந்தைகளினுடைய பயம் அகலும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால குழந்தைகளுக்கு இந்த பாசுரத்தை நீங்க சொல்லித்தந்து அவர்களை பாடி வழிபாடு செய்ய வைப்பது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு அப்படின்னே சொல்லணும். சரி, இந்த பாசுரத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி அப்படின்னு மூன்றாவது முறையாக வாமன அவதாரத்தை பற்றி சிறப்பித்து சொல்லியிருக்கின்றார் ஆண்டாள் நாச்சியார். மகாபலி சக்கரவர்த்தியினுடைய ஆணவத்தை அடக்கி சக்கரவர்த்தியை மகாபலி சக்கரவர்த்தியை ஆட்கொள்ள வேண்டும். ஏன்னா அவர் வந்து பகவான் விஷ்ணுவினுடைய பக்தர், தீவிர பக்தர். அதனால ஒரு சின்ன கர்வம் அவருக்கு தலை தூக்கியதுனால அவரை அந்த கர்வத்தையும் அழித்து அவரை ஆட்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் ஈரடிகளாலே உலகத்தை அலைந்து மூன்றாவது அடி வந்து நான் எங்கே வைக்கிறது அப்படின்னு கேட்டப்போ அவருடைய பக்தி மேலோங்கி தன்னுடைய தலையை மூன்றாவது அடி வைப்பதற்காக தலை தாழ்த்தி நின்றார் மகாபலி சக்கரவர்த்தி. அப்படி மகாபலி சக்கரவர்த்தி இந்த உலகத்தை கைப்பற்றிய போது அந்த மூன்று அடிகளாலே அளந்து இந்த உலகம் என்னுடையது என்று உணர்த்தியவனே, உன்னுடைய திருவடிகளுக்கு வணக்கம். அடுத்து சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றின்னு சொல்லியிருக்கு இல்லையா? ராமாவதாரம் எடுத்தப்போ அவர் என்ன பண்ணார்? சீதையை மீட்பதற்காக தெற்கே உள்ள இலங்கைக்கு சென்று ராவணனோடு போரிட்டு ராவணனை வெற்றி கொண்டு சீதையை மீட்டு விட்டு வந்தார். அப்பேற்பட்ட உன்னுடைய வீரத்திற்கு நமஸ்காரம். கொன்ற சகடம் உதைத்தாய் அப்படின்னு வருது இல்லையா? சக்கர வடிவிலே வந்த சகடன்கிற அரக்கனை ஒரே உதையில வீழ்த்திட்டாரே, அப்பேற்பட்ட உன்னுடைய புகழுக்கு வந்தனம். கன்று வடிவிலே வந்த வத்சாசுரனை என்ன பண்ணாரு? தடி போல ஆக்கி அவனை விளாமரத்திலே அப்படி வீசினார். விளாமரம்ங்கிறதும் ஒரு அசுரன் தான், கபிதாசுரன்னு பேரு. அந்த அசுரனையும் சேர்த்து அந்த தடியை வச்சு அடிச்சு கொண்டுட்டார். ஒரு அசுரனை வச்சு இன்னொரு அசுரனை அடிச்சு கொண்டுட்டார் அப்படின்னு சொல்லணும். அப்பேற்பட்ட உன்னுடைய கால்களிலே அணிந்த வீரக்கழலுக்கு மங்களம் உண்டாகட்டும்.
ஆயர் குலத்தவர்களுக்கெல்லாம் அந்த இந்திரன் அனுப்பின மழையில கஷ்டம் வந்த போது அந்த மழையை பொறுக்க முடியாம அவர்களெல்லாம் தவிச்சு போயிட்டாங்க. அப்படி இந்திரன் அனுப்பிய மழையிலிருந்து ஆயர் குலத்தவரை காப்பாத்துறதுக்கு என்ன பண்ணார்? கோவர்த்தனகிரியை குடையாக்கினார். குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? கோவர்த்தனகிரியை அந்த குடை போல ஆக்கி ஆயர் குலத்தவரை காப்பாற்றினாயே இந்திரன் அனுப்பின மழையிலிருந்து, அந்த உன்னுடைய இரக்க குணத்திற்கு தலைவணங்குகிறோம். பகைவர்கள் வந்து எவ்வளவு பலவான்களாக இருந்தாலும் சரி, அவர்களை உன்னுடைய கையிலே இருக்கின்ற வேலால் அழித்தவனே, உன்னுடைய அந்த வேலாயுதத்துக்கு நமஸ்காரம். இப்படி உன்னுடைய வீர செயல்களை எல்லாம் பாடி உன் அருளை பெறுவதற்காக இப்போது நாங்கள் வந்திருக்கின்றோம், எங்கள் மீது இரக்கம் காட்ட வேண்டுகிறோம் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியாரும் அவருடைய தோழிகளும் பகவான் கிருஷ்ணனிடம் வேண்டுகின்றார்கள். இந்த பாசுரம் அப்படிங்கிறது பகவானினுடைய வீரதீர செயல்களை குறிப்பிட்டதுனால குழந்தைகளுக்கு இந்த பாசுரத்தை கற்றுத்தருவது அப்படிங்கிறது மிக மிகச் சிறப்பு. அவர்களுடைய பயத்தை போக்கும் அப்படிங்கிறது நம்முடைய ஐதீகம். அடுத்ததாக திருப்பள்ளி எழுச்சியினுடைய நான்காவது பாடல். முதல்ல பாடல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால், இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால், துன்னிய பிணைமலர் கையினர் ஒரு பால், தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒரு பால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால், திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே அப்படின்னு மாணிக்க வாசக பெருமான் அழகாக துயில் எழுப்புகிறார் எம்பெருமான் சிவபெருமானை. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, திருப்பெருந்துறையிலே எழுந்தருளியுள்ள எங்கள் சிவபெருமானே, இந்த அலிக அதிகாலை பொழுதுல வீணை வாசிக்கின்ற வீணை கலைஞர்களும் யாழ் வாசிப்பவர்களும் அந்த வீணையையும் யாழையும் மீட்டியபடி அந்த இசையினாலே உன்னுடைய பக்தியிலே லயித்து போய் நிற்கின்றார்கள். அடுத்ததா இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால் சொல்லியிருக்காங்க இல்லையா? இருக்கு அப்படின்னா ரிக் உள்ளிட்ட வேதங்களாலே உன்னை வணங்குவோரும் ஒரு புறம் இருக்கின்றார்கள். தமிழ் தோத்திர பாடல்களை பாடுவோரும் ஒரு புறம் இருக்கின்றார்கள். அவர்கள் உன்னுடைய சிறப்பை பாடிக்கொண்டிருக்கின்றார்கள். நமச்சிவாயங்கிற அந்த பஞ்சாட்சர நாமத்தை சொல்லியபடி கையிலே மலர் மாலைகளோடு பக்தர்களும் ஒரு புறம் நிற்கின்றார்கள். இவையெல்லாம் அல்லாமல் கண்களிலே கண்ணீர் மல்க பிரார்த்திப்பவர்களும் உன்னை நினைத்து நினைத்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து மயங்கியவர்களுமாக ஒரு புறம் நிற்கின்றார்கள். தலையிலே கைகூப்பி நீயே சரணாகதின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் பேர் ஒரு இன்னொரு பக்கம் காத்துட்டு இருக்கிறாங்க. இவங்க எல்லாருடைய பக்திக்கு முன்னாடி என்னுடைய பக்திங்கிறது மிகச் சாதாரணம் அப்படிங்கிறாரு மாணிக்க வாசக பெருமான். ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்குன்னு தான் சிவபுராணத்திலையும் கூட மாணிக்க வாசக பெருமான் சொல்றார். அப்படி தன்னை தாழ்த்தி இவ்வளவு பேருனுடைய பக்திக்கு முன்னாடி நான் வந்து என்னுடைய பக்திங்கிறது ரொம்ப சாதாரணம், ஆனாலும் அப்படிப்பட்ட என்னையும் நீ ஆட்கொள்ள பள்ளியிலிருந்து எழுந்தருள வேண்டும் எம்பெருமானே சிவபெருமானேன்னு மாணிக்கவாசக பெருமான் மிக அன்போடு எம்பெருமானை துயிலெழுப்புகின்றார். பள்ளியறை அப்படிங்கிற வார்த்தைங்கிறது மிக மிகச் சிறப்புக்குரியது. இறைவன் கண்மூடினா நிலைமை என்ன ஆகிறது? ஆனாலும் அவன் மேல் நாம் கொண்டிருக்கும் அன்பின் காரணமாக இறைவன் வந்து உறங்க மாட்டார். உறங்கினா இந்த லோகம் இருண்டுடுமே. அதனால இருந்தாலும் நம்முடைய ஒரு மன திருப்திக்காக அவன் மேல் கொண்ட அன்பின் காரணமாக அவனுக்கும் நாம் ஓய்வு கொடுப்பதாக நினைத்து பள்ளியறை பூஜை பண்ணி இரவு நேரத்தில் அவனை உறங்க வைப்பதாக நாம் நினைத்து கொள்கின்றோம். ஆனால் பள்ளியறை அப்படிங்கிறது தூங்குறதுக்கு உண்டான இடம் கிடையாது, விழிப்பிற்கு உரிய இடம். அதனால்தான் மாணவர்கள் படிப்பின் படிக்கின்ற அந்த பள்ளிக்கூடத்திற்கு படிக்கின்ற இடத்திற்கு பள்ளிக்கூடம் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. கல்வியிலே விழிப்புடன் இருப்பவர்கள்தான் இந்த உலகத்திலே சிறப்பிடம் புகலிடம் பெறுவார்கள் அப்படிங்கிறது தான் மாணிக்கவாசக பெருமான் இந்த பாடலிலே நமக்கு மறைமுகமாக உணர்த்துகின்றார். அதே போல பக்தியிலேயும் விழிப்பு நிலையிலே இருப்பவர்கள்தான் இறைவனின் திருப்பாதத்தை அடைவார்கள் அப்படிங்கிறதையும் சொல்றார். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.